ஏய் காயத்ரி,
என்னங்க?
நீ வேட்டுக்கு ரெடியாகி வந்துருக்கோன்ட்டுக்கிற? ஆ,
ஆமா, என்னப்போ?
எங்கே போகிற?
நான் கோயிலுக்கு போறேன்.
கோயிலுக்கு போகிறியா?
ஆமா.
ஏன் அங்கிட்ட சொன்னால் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேனா?
ஏன் காலையிலேருந்து நான் ரெடியாக இருந்தது நெசமா உங்களுக்கு தெரியாதா? வீட்டில இருந்து தானே இப்போ வந்தேன்.
அட நீ எப்பவும் போல சரி ஏதோ குளிச்சு புத்தி வந்துருச்சாட்டுக்குது மண்டையில், டெய்லி இது நைட்டியே போட்டு சுற்றிட்டு திரியிற, சரி கா புடவை கட்டலாம் குளிச்சுட்டு அப்படின்னு சொல்லி இதை நான் பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன், காலங்காத்தால குளிச்சுட்டு ரெடி ஆகுன்னு. அந்த
நான் எல்லா நாளும் சுடிதார் மாற்றிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனாலும் சரி கோயிலுக்கு போகலாம், நான் புடவை கட்டினேன்.
ம்
சரியா?
ஆ சுடிதார் நீ எல்லா நாளும் எல்லா நாளும் நீ மாற்றிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாரும் நைட்டிலே இருக்கிறாங்களா? எல்லா நாளும் நான் சுடிதார் போட்டு தான் இருக்கிறேன்.
ஆ எல்லா நாளும் நைட்டிலேயே.
நீங்கள் ஒரு காலுக்கு வீடியோ எடுக்கிறதில்ல, நான் எடுக்கிறது இல்லை. சாயந்தரமாக தான் நைட்டி மாத்திரேன்.
ஏய் வாயத்தை பச்சை பொய் பேசாத சரியா?
இங்கே பாருங்க. ஆமாம், பச்சை பொய் கரும்பு. உங்களுக்கு நான் பேசினாலே பொய்யாட்டு தான் தெரியும். என்னை ஏன் இப்படி நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னு வரீங்க?
ம்
நான் பாட்டு கிளம்பி என் ஃப்ரெண்டு கூட போகலான்ட்டு வந்தேன்.
ஃப்ரெண்டு கூட போகிறியா?
ஆமாம்,
எந்த ஃப்ரெண்டு நீ புதுசா?
புதுசெல்லாம் இல்லை, அவன் என் ஸ்கூல் மேட்டு தான், கிளாஸ்மேட்.
ஆ
அவள் இப்போ கோயிலுக்கு போகலாம், நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் நேற்றுலேருந்து சண்டை போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்காட்டின்னு வீடியோ பார்த்துட்டு அவளே கூப்பிட்டு கேட்டா, ஏன்டி என்னடி பிரச்சனை அப்படின்ட்டு.
ஆ ஆ
அப்புறம் நடந்ததை சொன்னேன். சரி நான் நாளைக்கு கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன், வரையா அப்படின்னு கேட்டா.
ம் ம்
நானும் வரேன் அப்படி. எங்கள் வீட்டில் காலையில் எப்படி கூட்டிகிட்டு போக மாட்டார், நம்மள ஒரு மனுஷியை கூட மதிக்க மாட்டார், டைம் சொல்லி வந்துடுறேன்னா அதான் வந்து உட்காந்துக்கிறேன். அவள் இப்போ ஸ்கூட்டியில் வருவா, நான் கிளம்பிக்கிறேன்.
ஸ்கூட்டிலையா?
ஆமாம்,
ஆஹா, நீ தாண்டி ஒரு மனுஷனா மதிக்கிறது இல்லை, பைத்தியக்காரி குழந்தை புடுறி பையனை.
எங்களுக்கு பிடிச்சிக்கு தெரியும். என் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தீங்க, இப்போ பிடிச்சிங்களா?
ஆ
நான் தானே எந்திரிச்சு வந்தேன். மயில் வெயில் அடிக்குது மயில்.
சரி வாடே நம்ம ஓட போகலாம், இவன் எங்கேயோ போட்டு தொலைட்டு.
எதுக்கு பையன் உங்ககிட்ட நான் ஏன் கொடுக்குறேன்? உளுந்துருவு சாமி, வெயில வேற அடிக்குதாங்க.
ம்
அதுக்கு தான் நம்ம நிழல்ல உட்காந்துட்டு இருந்தேன். உங்க அப்பா வந்து நல்லபடியா பேசுறதுக்கெல்லாம் ஆக மாட்டார், வந்து சண்டை தொங்கிட்டு நிம்மதியெல்லாம் பண்றதுக்கு ஆவாரு.
நீ இருக்கிறவங்க நிம்மதிக்கு எடுத்துட்டு போட்டு போயிடுவ என்ன?
இப்ப நான் தான் உங்களை வந்து இங்க என்னை தேடிட்டு வாங்க, என்னை கூட்டிட்டு போங்கன்னு கேட்டேனா?
நான் ஏதோ ஒரு நாள் அதிசயமாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் புத்தி வந்துருச்சாடுக்குது, புடவையை மாற்றிட்டு டீசெண்டாக இருக்கிறா அப்படின்னு நினச்சேன் நான்.
ம், அதனாலதான் காலையில கிளுகிளுன்னு பேசிட்டீங்களா?
ஆ கிளு கிளுன்னு பேசுறதுக்கு கிளு கிளுன்னு நீ இருக்கிறியா முதல்ல?
சரி அப்பா, நாங்க கிளுகிளுன்னு தான் இல்லை விடுங்க. உங்களை நான் எதுவுமே கேட்கலையப்பா.
நடை நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
வேண்டாம், நான் அவளை வர சொல்லிட்டேன். அப்புறம் அவ வந்து இதாவா, நான் அவ கூடயே போய்க்கிறேனப்பா. நேத்தே நான் சொல்லிட்டேன்ல, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு.
ம்
ஏதோ தக்காளி வாங்குறதுக்குள்ள நீ போய் வாங்கிக்கங்கிற மாதிரி பேசுறீங்களே.
ம்
எனக்கு வேணுங்கிறத நான் பண்ணிக்கிறேன், நான் போய்க்கிறேன். நீங்க உங்க வேலையை பாருங்க.
சரி, யார் கூட போகிறிய? வீடியோ எடுத்து வீடியோ போட்டுவிடு.
நான் இடத்துக்கு வீடியோ போடுறேன்.
ம் போட்டுவிடு, அப்போ தான் அந்த மொகரக்கட்டையும் பார்ப்பாங்க.
என் ஃப்ரெண்டெல்லாம் வீடியோக்குள்ள வரமாட்டான், அவங்க வீட்டில் கேட்பாங்க அவளைய.
ம் ஆ
ஆமாம், கம்முன்னு போங்க,
கம்முன்னு போகிறதா?
கம்முன்னு கிளம்புங்க.
வாயை மூடிட்டு கிளம்புடி.
நான் கிளம்பிட்டேன்ல, உங்க கூட நான் வரேன்னு சொல்லவே இல்லையே. நான் அவ கூட கோயிலுக்கு கிளம்பிக்கிறேன்.
சரி அவங்களையும் கூட்டிகிட்டு வா, காரில் கூட்டிகிட்டு போகிறேன் ரெண்டு பேர்த்தையும்.
ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஆ
இன்னைக்கு இருக்கிற அக்கறை நேற்று இருந்திருக்கோன்னு, இப்போ காலையிலேருந்து இருந்திருக்கோன்னு.
சும்மா இப்போ வந்துட்டு என்னமோ அக்கறை இருக்கிறவராட்ட கிளம்பு, நான் கூட்டிகிட்டு போகிறேன். வீட்டுல இருந்து கிளம்ப சோறெல்லாம் ஆக்கி வச்சிட்டேன், போய் சாப்பிடுங்க.
சோறாக்கி வச்சியா? முதல்ல சோறாக்கி வச்சியா? என்ன குழம்பு வச்ச?
சொரக்காய் குழம்பு.
சொரக்காய் குழம்பு வச்சியா?
ஆமாம்,
சொரணாயா இல்லாதது சொரக்காய் குழம்பு.
தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க.
ம்
ரோட்டு மேலே எப்போ பார்த்தாலும் இந்த ரோட்டுக்கே வந்து வந்து சண்டை இழுத்துட்டு இருக்கிறீங்க. நேற்று நேரம்னா ரோட்டில் விட்டு அடிக்கிறீங்க, இப்போ இங்கே வந்து கத்திட்டு இருக்கிறீங்களா?
நீ வீட்டில் வந்து அடிச்சிங்களே.
ஆமாம், நீங்கள் ரோட்டில் வச்சு அடிச்சா கம்முன்னு கிளம்புங்க.
இப்போ கை எப்படி திருவர அவர் பைத்தி ஏறி.
மன நிம்மதி கெடுக்கறதுக்குன்னு பின்னாடி வருவீங்களா?
சரி, எந்த கோயிலுக்கு போகிற?
நான் அம்மன் சாமி கோயிலுக்கு போகிறேன். நான் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறேன். உங்களுக்கு என்ன இப்போ எங்கே போகிறேன்னு எல்லாமே எழுதணுமா?
ஆமாம்,
நீங்கள் போகிறதெல்லாம் என்கிட்ட எழுதிட்டு தான் போகிறீங்களா? ஆ, இந்த இடத்துக்கு போகிறேன் கைத்திரி, இத்தனை மணிக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு போகிறீங்களா?
அதெல்லாம் ஆம்பளைக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது.
அதே மாதிரி ஆம்பளைங்கன்னா மட்டும் ஆயிரத்தெட்டு வேலை, பொம்பளைங்களுக்கு ஒரு வேலை கூட இருக்காதா? உங்களுக்கு ஆயிரத்தெட்டு இருந்தால் எங்களுக்கு ஒரு வேலை கூட இருக்காதா?
ஒரு வேலை நீ வீட்டில் இருக்கிற வேலையே உருப்படியாக செய்ய மாட்ட.
நல்லா செஞ்சுதான் வச்சிருக்கேன், போய் பாருங்க போங்க. சோறாக்கி வச்சது கூட தெரியல. வீட்டில் என்னதான் பண்ணீங்க? நீங்கள் மாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்புவீங்க.
நீ தான் எப்பவுமே மத்தியானம் தானே சோறாக்கி வைப்ப, அதனால காலையில் நான் பார்க்கவே இல்லை.
அடடடா, காலையில் சோறாக்கி போட்டதே இல்லை. நீங்கள் பேசுனீங்கன்னாவே எனக்கு எரிச்சல் தாங்க வருது. என்னமோ சோறே, ஆமா, என்னமோ சோறே ஆக்காத மாதிரியே நியாயம் பேசி திரியுறீங்க.
எரிச்சல் வருதா? ஓ, பேசுனாவே எரிச்சல் வருதா? ஆமாண்டி, நீ எங்கடி எந்த நாள் டைமுக்கு சோறாக்கி வைக்கிற?
ஆமா, நான் ஆக்குனதே இல்லை பாவம். நான் அடுப்பு பக்கமே போனதில்லை.
ஆ ஆ ஆ ஆ அதிசயமாக இன்னைக்கு புடவை கட்டிட்டாலாமா?
நீங்க நான் செஞ்சு சோறு தின்னதும் இல்லை. சரியா, கிளம்புங்க.
நான் கூட ஏதோ வீட்டில் தான் இருக்கிற புடவை கட்டினா வெளியே கிளம்புறத இல்லைன்னா நைட்டி தான் போட்டு திருந்து பண்ணி பிச்சைக்காரியாட்டா.
நான் சுடிதாரில் தான் இருந்திருப்பேன். ஏங்க டெய்லி சுடிதார் மாத்திட்டு தானங்க இருக்கிற.
ஆ
கண்ணு என்ன கோளாறு ஆக்காருமா? போங்க கட்டால.
அடக்கா, உண்மையிலேயே இதை சொல்லும் போது தாண்டி அப்படியே எட்டி உதச்சி குழிக்குள்ள தள்ளி விட்டுலான்னு கோவம் வருது.
நீங்க செஞ்சாலும் செய்வீங்க, கிளம்புங்க கட்டால.
ம் ஒரே உத அப்படியே அந்த பக்கம் பாரு, பாலுங்குழி.
சரி, நான் நைட்டிலே தான் இருந்தேன், போதுமா? அதான் இப்போ உங்களுக்கு குழு குழுன்னு இருக்குதா? நான் இங்க பாருங்க, கிளம்புங்க. பையன் பேசுறான், காது கேட்கலையே. எதுக்குதான் இந்த குழந்தை முன்னாடி இப்படியே தான் வந்து சண்டை தொங்கிட்டு திரியுறீங்களோ தெரியல. நானும் கம்முன்னு பொட்டாட்ட அமைதியா இருக்கணும், சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். வந்து வந்து வம்பேரியாட்டம் வந்துட்டு இருக்கிறீங்க.
கமெண்ட்லாம் போய் பார்த்தியா, கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாங்க பார்த்தியா?
என்னமோ ஊத்திட்டு போறாங்கப்பா. வீட்டுல ஒரு ஆள் ஊத்துறதே தாங்க முடியல, நீங்க ஊத்துறத விட எல்லாம் ஊத்திட்டு இருக்கிறாங்க.
சரி, இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க இத்தனை நாள், இப்போ மட்டும் கமெண்ட் பண்ணுறக்கு வராங்க?
அது அவங்களையே கேளுங்க.
ஆ
சண்டை போட்டா மட்டும்தான் வந்துருவாங்களாம். நீங்க எப்படி சண்டை போறக்குன்னு ஏறிட்டு வரீங்களா? அந்த மாதிரிதான்.
சரி நடா, இப்போ போகலாம் நடா.
நான் வரலங்க.
உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர சொல்லு, பக்கத்தில் தானே வீடு, வா வர சொல்லு.
ஆ ம்
இப்போ டீ காப்பி வச்சு கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்தையும் இங்கே காரில் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஒன்றும் கூட்டிகிட்டு போக வேண்டாம். நானே இப்போ நான் எப்படி வந்தேனோ நான் அப்படியே வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
உன் ஃப்ரெண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைடியா எனக்கு.
எதுக்கு உங்களுக்கு எதுக்கு? ஐயோ வேண்டாமப்பா, நான் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். எதுக்கு எதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்?
இப்போ மட்டும் சிரிப்பு வருது.
இல்லை அவளை எதுக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னு?
இன்ட்ரடியூஸ் சும்மா தெரிஞ்சுக்கிறத.
நான் ஃபோனில் பேச வைக்கிறேன், சரியா? இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கிறேன்.
கோயிலுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறியா?
ம் பண்ணுறேன்.
சரி,
ம் அப்போ சரி அப்படிங்கிறீங்களா?
ம் கம்முன்னு வீட்டுக்கு போங்க சொல்லிரு சாமி, கம்முன்னு வீட்டுக்கு போங்க.
நான் வீட்டுக்கு நடந்து போய்க்கிற பக்கம் தானே வீடு, நான் போய்க்கிறேன்.
ம் இதே மாதிரி எங்கிட்டும்
சரி, நீ கிளம்பி வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்த.
ஆ பாத்தியா, போக விட்டு எப்படி வராரு வாரு.
சரி, என்னதான் பண்ணுற
அப்ப வீட்டுல கேட்கணும்னு எண்ணம் இல்ல, ரோட்டுக்கு வந்து நாரோணும்.
நீ என்னதான் பண்ணுறேன்னு வாக்கலான்ட்டு.
என்ன பண்ண போறாங்க உங்களாட்ட தேவையில்லாமலாம் நாங்க எதுவும் பண்ண மாட்டோம் சரியா?
ம் ம்
நான் என்னோட ஒர்க்கில் நான் கரெக்டாக தெளிவாக இருப்பேன். உங்களாட்டெல்லாம் வந்து ஆகாவளித்தனமாக தேவையில்லாதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆகாவளி கீவாளினா ஏய், எதுக்கு ஆகாவளித்தனம் சொன்னி?
அப்படிதான் சொல்லுவேன். நீங்கள் ஆகாவளிதான். இங்கே பாருங்க, இந்த குச்சி முறிக்கிறது இந்த அடிக்கிற வேலையில வச்சுக்காதீங்க. காலையிலேருந்து நான் வந்தேன் உங்ககிட்ட வம்புக்கு. கிளம்புங்க, ஓட ஓட விரட்டிடுவேன், போயிருங்க,
நீ நான் ஓரோட நீ பார்த்துக்கலாமா?
கிளம்புங்கன்ட்டு.
பார்த்துக்கலாமா?
தயவு செஞ்சு வராதீங்கங்க, வந்து பேசாதீங்க. இங்கே பாருங்க, அடிக்கிற வேலையில வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். பையன் கம்முன்னு போயிருங்க, பையன் மேலே இது பட்டுருங்க. ஆ பட்டுருங்கங்க, கிளம்புங்க சொல்லிடு.
கம்முன்னு இருங்க மாமா. எப்படி சாமி உங்கள் அம்மாவில் ஒரு அடி அடிமா? ஏய், என்ன அடிக்கூடாது, உங்கள் அம்மாவில் அடிட்டா
அடிக்கூடாது சாமி.
போ சாமி. அவங்க அம்மா ரெண்டு அடி அடி. குச்சி கொடுத்தது எங்கிட்டயே வாங்கிட்டு. ஏய், உங்கள் அம்மாவோட சேர்ந்து நீயும் திருந்த இப்படி ஆயிட்டியா?
சரி தெரிஞ்சுக்கங்க. இதான் எப்படி குழந்தைக்கு தெரியும் யார் த தேவையில்லாம பண்றாங்க பேசுறாங்கன்ட்டு. சரியா, குழந்தைக்கே தெரியுது. வேலை வேலையை பார்த்துட்டு கிளம்பு. ஓ கம்முன்னு போயிருங்கங்க. இவ ஒருத்தி இன்னும் காணோம்.
சரிப்பா, அதை வந்துடுவா, வரட்டு, அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
ம் கிளம்புங்க.
வரட்டுண்டி, பார்த்துட்டு போகிறேன். ஃபோன் பண்ணு.
எதுக்கு இப்போ பார்க்கணும் அவளைய?
ஃபோன் யாரும் தெரிஞ்சுக்கணும்ல, சும்மா யாருன்னா வந்து நீ வாட்டுக்கு போயிட்டுருப்ப, ஊர் சுற்றிட்டு இருப்ப.
ஆ ஆ ஊர் சுத்துறாங்க அங்க.
ஒரு நாள் ஒரு நாள்னு போட்டோம்னா அப்புறம் அடுத்த நாள் கேரளா போகிறோம்ப, மைசூர் போகிறோம்ப,
உங்களாட்டெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் விட்டா எதையும் கண்டுக்காம விட்டா அப்படியே கொம்பேறி திரியிறீங்களா?
ம் அப்புறம் டெல்லிக்கு போய் தாஜ்மஹால் பாட்டு வரம்ப.
அந்த மாதிரிலாம் இல்லையாப்பா. நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்க, அங்கெல்லாம் சுற்றி பார்க்குறக்கு போகிறேன்.
நீ எல்லா வேலை தான் பண்ணுவ நீ, உன்னை எல்லாம் சன் சின்ரேஷன் ஆள் நீ.
ஆ உங்கள் லிஸ்ட்லலாம் என்னை வைக்காதீங்க.
ஆ.
சும்மா போயிருங்க கட்டால.